Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரில் நல்ல மடியாம்போர்ஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தெளிவான மாடு, அதிக கறவை திறனில் ஒரு சூப்பரான மாடு. கன்று இன்றைக்கி தான் கன்று போட்டிருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல மாட்டுகளோட விற்பனை பதிவு மட்டுமே போட்டுட்டு வந்துட்டு இருக்கோங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான மாடு, கலருமே நல்ல எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு செம்பூத்து சட்டையில் புள்ளியில் அருமையான மாடுங்க. மடியாம்போர்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டவரி மடியில் சூப்பரான சதுரமான மடிங்க. ரோஸ் காம்பில் நல்ல ஒரு வால் தொகையில் அட்டகாசமான மாடுங்க. நல்ல தெளிவு மாடு. தோல் நைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்ல சைனிங்காக இருக்குதுன்னு. நல்லா கறக்கூடிய மாடு. பால் பார்த்திங்கன்னா ஒரு 22லேருந்து 24 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. மாடு நல்ல ஒரு லென்த்து ஹைட்டு வெயிட்டான மாடுங்க. முகலட்சணம் அதே மாதிரி நல்ல ஒரு தெளிவான முகலட்சணமான மாடு. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குது. மாடு குணம் அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான குணமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, கறந்துக்கலாம். கிளைமேட்டுமே நம்ம எல்லா கிளைமேட்டுமே அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடுங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மாடு இழப்பு வாங்குறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. கறவைக்கு அதே மாதிரி மிஷின்லேயாகட்டும் கையிலையாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை 77 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த ஒரு அருமையான மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.